அவளுக்கு வந்து பெஸ்ட் ஃப்ரெண்டா நான் மட்டும்தான் இருக்கணும். வேற யாராவது பெஸ்ட் ஃப்ரெண்டா வந்தா அவங்க மேலேயும் அடிப்பேன், அவ மேலேயும் முட்டி அடிப்பேன்.
என் லைஃப்ல எது நடந்தாலும் அவகிட்ட வந்து நான் சொல்வேன். என்னோட டைரி மாதிரி தான்.
வணக்கம் அண்ணா, அண்ணி வணக்கம். திஷாலினி அக்கானே அண்ட் தர்ஷனாவா? ரைட், அழகான டிடியில் வந்திருக்கேனே. நாளைக்கு ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணா டிடி அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணீங்களா? அப்படித்தானா? ஒரு ஐடியா இருக்கா? சரி, முதல்ல ரெண்டு பேருக்கும் இனிய பதிவு திருமண வாழ்த்துக்கள். சரியா? மாப்பிள்ளை கோட் ஷூட்ல சும்மா ஆத்துல இருக்கீங்க, ரைட்டா? அதே மாதிரி நான் நினைக்கிறேன் இந்த ட்ரெஸ் எல்லாம் செலக்ட் பண்ணது பொம்பளை சைடா இருக்கணும். அப்படியே ரெண்டு பேரும் சேர்ந்து தான், விட்டு கொடுக்கல. எனக்கு தெரிஞ்சு நான் சொல்றதா பேப்பர்ல எடுப்போம், ஓகே அந்த மாதிரி சொல்லியிருப்பாரு. அப்படியா? சரி, ரெண்டு பேரும் அழகான ஜோடி. அண்ணா ஹேண்ட்ஸமா இருக்கீங்க. ஆனா என்ன அண்ணா பொசுக்குன்னு பார்த்தா கொஞ்சம் அப்பாய் மாதிரி இருக்கு, இன்னோசன்ட் போய் மாதிரி இருக்கு. சரியா? என்ன கொடுத்தவங்க ஒன்று சொன்னாங்க, அவர்கிட்ட ஒன்னு சொல்ல சொல்லி சொன்னாங்க, லாஸ்டா சொல்றேன் என்னன்னு சொல்லி. அதை வச்சும் பாக்குற போதும் அப்படித்தான் இருக்கு. சரியா? ஏதோ அவசரப்பட்டுட்டியே பங்குகிட்ட மாதிரி. சரி, நாங்க வந்து TND surprise delivery. சரியா? உங்களை வாழ்க வளமோடு என்று வாழ்த்தி 16 செல்வங்கள் பெற்று வாழ வாழ்த்த எங்களை அனுப்பினோம். சரியா? முதல்ல அந்த பொக்கையை கொடுத்துருவோம். ரைட், இப்ப அண்ணா அதை வேண்டி அக்கா நகையில ஏற்கனவே பூ இருக்கு, அந்த பூ அங்கால வைக்க போறான். நீங்க என்ன செய்ய போறீங்கன்னு சொன்னால் அக்காக்கு ப்ரப்போஸ் பண்ண போறீங்க. இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க, பார்த்தோன்னே பிடிச்சு போச்சு. கையில ஒரு ரோசாப்பு கொத்து வரை இருக்கு. எப்படி ப்ரப்போஸ் பண்ணுவீங்க? கேட்கல ஒன்று பிறகு குசு குசு தான் கதைப்பீங்களா ரகசியமா? சரி, இந்த அன்பு எப்பயும் இருக்கட்டும். சரி, அந்த கலகலப்பு, இந்த மகிழ்ச்சி எப்பயும் அரட்டை அடிக்கிற நல்ல, அப்பதான் சிரட்டை வடிக்காம வாழ்க்கையை கொண்டு போயிடும். சரி, அதெல்லாம் பழமொழி உங்களுக்கு புரியாது. ரைட், நாங்க வந்துட்டு உங்களுக்கு பொக்கையோட சேர்த்து ஒரு கண்ணன் ராதா சிலையோட ஒரு தாம்பூல தட்டு கொண்டு வந்தாங்க. சரியா? அதுக்குள்ள ஒரு குறிப்பிட்ட தொகை பணம் இருக்கு. கொடுத்தவங்க மொய் பணமா கொடுக்க சொன்னாங்க. என்னது மொய்யு? மொய்யு மொய்யு முக்கியம் இல்ல, மாப்பிள்ளை செம்பு தான் தாலி கட்டு வராங்களே, அந்த மாதிரி மொய்யு முக்கியம். சரியா? அதனால கண்ணன் ராதாவோட சேர்த்து கொடுத்தா கொஞ்சம் மங்களகரமா இருக்கட்டுமேன்றதுக்காக அண்ணா நெத்தியில போட்டு ஜொலிக்குது சந்தன போட்டதெல்லாம், அதனாலேயே மங்களகரமா இருக்கட்டும் கொண்டு வந்தாங்க. கிட்டத்தட்ட கண்ணன் ராதா காதல் காவியம் மாதிரி உங்களுடைய காதல் காவியம் நாளைய நாட்கள்ல பேசப்படட்டும். பேசப்படுமா? சரி, ஆனா கண்ணன் கொஞ்சம் குழப்படி, அண்ணன் அப்படி இல்ல விளங்கல, எனக்கு கேட்கல. நல்ல ஆச்சா பிள்ளை. சரி, ஓகே, ரைட். அப்ப அக்காவும் ராதா மாதிரி தானா?
இல்ல நீங்க தான் சொல்லி கொடுக்க பாருங்க எல்லாமே, அவரா சொல்ல விடுறதா காலையிலே. சரி, கண்ணன் தான் பேரா ஒரே என்ன? சரி, அப்ப அண்ணன் எங்களுடைய கமல கண்ணன் எப்பொழுதும் காதல் காவியத்தோட வாழ வாழ்த்துறோம். சரி, அந்த கண்ணன் ராதா ஜோடி மாதிரி எப்பயும் இணைபிரியா வாழ வேண்டும். சரியா? ரைட். இப்ப என்னன்னு சொன்னால் கொடுத்தவங்க உங்களை ரொம்ப மிஸ் பண்றாங்க அந்த இடத்துல, தான் இல்லையேன்னு சொல்லி ரொம்ப கவலைப்படுறான். சரியா? இத்தனைக்கும் இப்படி ஒரு உறவு கிடைக்கிறது பெரிய வரம்னு சொன்னாங்க, வாழ்த்து சொன்னாங்க. இந்த இடத்துல இருந்தா வேற மாதிரி ரணகலம் பண்ணிருப்பேன்னு சொன்னாங்க. யாரு எல்லாம் ஓன்றீங்க? யார் அது? தம்பியா? நான் அவா அவான்ற நீங்க தம்பின்றீங்க. அதான் அது யாரு ஃப்ரெண்டு? உங்களோட ஃப்ரெண்டு. நான் அங்கிள் வச்சிருக்கேன். உங்களோட ஃப்ரெண்ட் நான் கொடுத்தது இருக்கலாம். நீங்க கெஸ் பண்றீங்க. நான் காய்ச்சிருக்கிறது மாப்பிள்ளையோட வந்தது, மாப்பிள்ளை பக்கம் தான், உங்களோட பக்கம் தான் வந்தது. இல்லைன்னா அங்க வந்து காய்ச்சி பண்ணி. என்ன பேர்? அவாள் தான். அவான் இல்லை, அவாள் ஃப்ரெண்டு தானா? கேக்கல. ஓ, ஃப்ரெண்ட்ஸே இல்லையா உங்களுக்கு? சரியா, அவாள் தான். ஆனா உங்களோட ஃப்ரெண்ட் இல்லை, நீங்களோட ஃப்ரெண்டு யாருன்னு சொன்னால் ஜேர்மன்ல இருந்து மயு. சரியா? பங்கு பங்குன்னு தான் கூப்பிடுங்களாமே, நான் பங்கினி அப்படின்னு சொல்லி ரொம்ப மிஸ் பண்றேன் பங்கு அப்படின்னு சொல்லி வாழ்த்து சொன்னாங்க. அட் the same time அவசரப்பட்டுட்டியே மாப்பிள்ளைன்னு சொல்ல சொன்னாங்க. சரி, ஆழம் அறியாமல் காலை விடாதேன்னா நீங்க கை விரலை கொடுத்துட்டீங்க, ஒன்னும் செய்யல. சரியா? ரைட். இருந்தாலும் ஒரு அழகான நண்பி, கொஞ்சம் குறும்பு தான். சரியா? ஆனா எப்படி சர்க்கரையில எறும்பு அக்கறையா இருக்கோ அதே மாதிரி உங்களை அக்கறையா இருப்பான்னு வாழ்த்து சொன்னாங்க. ஹாப்பியா? சரி, மயு இப்படி கொடுப்பான்னு எதிர்பார்த்தீங்களா நீங்க? இல்ல பொசுக்குன்னு அவங்க போய் சொல்லிட்டீங்க. ஆனா அந்த அளவுக்கு 6 வருஷம் ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணா அவள் தான்டா பண்ணுவா, வேற யாரும் அப்படி பண்ண இல்லை. சரி, கூடிய சீக்கிரம் சந்திக்கலாம் என்று சொல்லியிருந்தாங்க. வருவாங்களாம். ஜெர்மன்ல இருந்து ரொம்ப மிஸ் பண்றாங்க. சரி, எதிர்பார்த்தீங்களா? அவங்கள்ட்ட இருந்து எதிர்பார்த்தீங்க, தெரியும் அவங்க தான் கொடுப்பாங்க. அப்ப என்ன சொல்ல போறீங்க ஃப்ரெண்டுக்கு?
பங்கு மிஸ் you.
வேற அவ்வளவுதான்.
மிஸ் you தான்.
சரி, அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? அதனாலதான் அப்படி சொன்னாங்களா? சரி, ஓகே. எப்பயும் இந்த அழகான ஃப்ரெண்ட்ஷிப் நீடிக்கட்டும். சரியா? அந்த அன்பு கடைசியில எப்படின்னா சம்மந்தியாக முடியட்டும். அவங்களுக்கு ஆம்பளை பிள்ளை இருக்கா? அப்புறம் பொம்பளை பிள்ளை பெற்றுருங்க, கட்டி கொடுத்துருவோம். வேணாமா? ஓகே, ரைட். இப்ப ஸ்ரீலங்கால வேற சனத்தை குறைவா ஒரு 16 பிள்ளைகள் பெற்று வேணாமா? 16 செல்வங்கள் வாழ்த்த வந்த பிள்ளைகள் இல்லையா? ரைட், வாழ்த்த வாழ்த்துறோம். ரைட், எப்பயும் மனமகிழ்ச்சியோட நிறைவா இருக்க வாழ்த்துறோம். விடைபெறுறோம். லாஸ்ட் ஒரு பாட்டு இருக்கு, நாங்க பாடிடுறோம், நீங்க உங்களை போட்டுடுங்க. ஓகே, டன். வேற சொல்லுங்க. இல்ல மாப்பிள்ளை சொல்லுங்க, ஃப்ரெண்ட்ஷிப் உண்மையா கேர்ள் ஃப்ரெண்ட் இல்லையா? சரி, ஓகே, விடைபெறும் அப்படின்னு போட்டு தருமா?